Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்களோட பாஸ்போர்ட் தொலைந்து விட்டது அப்படின்ற முக்கியமான விஷயத்த சீமான் அவர்கள் சொல்லியிருக்காராம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் அடுத்து என்ன ஒரு மிகப்பெரிய சம்பவம் பண்ண போறாரு அப்படின்றது இருக்கு. சீமான் அவர்கள் இவ்வளவு வருஷமா பாஸ்போர்ட் இல்லை, வெளிநாட்டுகளுக்கு எங்கேயுமே சீமான் அவர்கள் செல்ல முடியாது அப்படின்ற ஒரு விஷயம். இந்த நிலையில இப்போ சீமான் அவர்கள் பாஸ்போர்ட் திருப்பி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு புது புதிய பாஸ்போர்ட் வழங்க கோரி நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மனு கொடுத்திருக்காங்களாம். மண்டல பாஸ்போர்ட் அதிகாரி நீலாங்கரை காவல் ஆய்வாளர் அறிக்கை தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு விட்டுருக்காங்களாம். அப்போ என்னன்னா, சீமான் அவர்கள் அடுத்து பெரிய சம்பவத்துக்கு தயாராயிட்டாரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஏன்டா இன்னும் ஒரு சம்பவமே முடியல, ஆடுகள் மாடுகள் மாநாட்டோட கதறலே இவனுங்க இன்னும் நிறுத்தல, அதுக்கே இப்படின்றதுக்குள்ள சீமான் அவர்கள் அடுத்து வெளிநாட்டுல போய் என்ன சம்பவம் பண்ண போறாரு அப்படின்றது. இவ்வளவு நாள் தேவைப்படாத அந்த பாஸ்போர்ட் இன்னைக்கு தேவைப்படுது அப்படின்னா சீமான் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் இருக்கு, சம்பவம் செய்ய போறாரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே புதிய பாஸ்போர்ட் வாங்கிட்டு சீமான் அவர்கள் எந்த நாட்டுக்கு, ஸ்ரீலங்காக்கு போக போறாரோ இல்லைன்னா வந்து கனடாக்கு போக போறாரோ, ஏன்னா இங்கதான் அதிக தமிழ் சொந்தங்கள் இருக்காங்க. கனடா மற்றும் ஸ்ரீலங்கா இந்த இரண்டு நாடுகளுக்கு தான் சீமான் அவர்கள் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா என்ன சம்பவம் பண்ண போறாருன்ற ஒரு ஆச்சரியமும் ஈகர்னஸுமே எல்லாருக்குமே இருக்கு. என்னடா அண்ணன் பண்ண போறாரு அடுத்து அப்படின்றது. அந்த அளவுக்கு சீமான் அவர்களோட சம்பவமானது இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே இதை இதை நினைச்சு நிறைய பேருக்கு தூக்கம் வராது. ஏன்னா சீமான் அவர்கள் ஆடு ஆடு மற்றும் ஆடுக்கு மாநாடு பண்ணாரு. அந்த மாநாட்டை பார்த்தே இவனுங்க இன்னும் கதறு கதறுன்னு கதறினாங்க. ஏன்டா இப்படி கதறீங்க, ரொம்ப கதறினாங்க. இந்த வாட்டி வந்து கல்லிறக்கும் போராட்டத்துக்கே கதறினாங்க. பட் ஆனா இது ரொம்ப கதறலா இருந்துச்சு. கதறியே அப்படியே உயிரே விட்டுருவானுங்க போது அந்த அளவுக்கு கதறினாங்க. ஆனா இந்த பிரச்சனையானது, இந்த விஷயமானது பாஸ்போர்ட் சீமான் அவர்கள் கேட்டது வந்து பயங்கர சம்பவமா இருக்கும் அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.